வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து சிம்பாலிக் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தமிழில் வந்து குறியீட்டு உடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பாலிக் பொசஷன் ப்ராப்பர்ட்டிஸை பற்றி நான் இன்றைக்கி ஒரு சில செய்திகள் இப்போ சமீப காலமாக வந்துட்டுருக்கு. அதனால் எல்லாரும் பொறுமையாக இதை கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அது என்னங்கிறத சொல்லிடுறேன். சிம்பாலிக் பொசஷன்னா என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். சிம்பாலிக் பொசஷன்னா பேங்க் வந்து ஒரு சொத்தை ஏலம் விடுதுன்னா அந்த சொத்தில் வந்து யாராவது குடியிருந்தாங்க, அதாவது வாடகைதாரர் குடியிருக்கலாம், இல்லைன்னா லீஸ் ஹோல்டர் குடியிருக்கலாம், அல்லது ஓனர் குடியிருக்கலாம். யாராவது குடியிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் சிம்பாலிக் பொசஷன், குறியீட்டு உடைமை அப்படின்னு பேர். பிசிக்கல் பொசஷன் அப்படின்னா என்னென்னா, அது வந்து அந்த வீடோ அந்த இடமோ வந்து வேக்கண்டாக இருக்குன்னு அர்த்தம். சாவி வந்து பேங்க் கையில் இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் பிசிக்கல் பொசஷன் அப்படின்னு அர்த்தம். அதாவது பிசிக்கல் பொசஷனுக்கும் இந்த சிம்பாலிக் பொசஷனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, சிம்பாலிக் பொசஷன்னா அவங்க ஆள் வெளியே போகிற வரைக்கும், காலி பண்ணி போகிற வரைக்கும் நீ ஏலம் எடுத்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு அடுத்தப்பறம் தான் அவங்க உள்ளே போக முடியும். ஆனால் இதே ஃபிசிக்கல் பொசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா சாவி சப்போஸ் உங்கள் கையிலேருந்து ஏதாவது ஸ்டே ஆர்டர் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம், உடனே சாவி வாங்கிட்டு மறுநாளைக்கு நீங்கள் குடியேறி போயிடலாம். அதுதான் ஃபிசிக்கல் பொசிஷன். இப்போ குறியீட்டு உடைமை சிம்பாலிக் பொசிஷனை பற்றி என்ன இது வந்திருக்குன்னா, இப்போல்லாம் வந்து சில பேங்க்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. என்னென்னா, அதாவது நாங்கள் வந்து இப்போ சிம்பாலிக் பொசிஷன் ஆள் உள்ளே இருக்கும்போதே நான் உங்களுக்கு இந்த பொசிஷனை வெளியிடுறோம், ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும், இது எடுத்து அவங்கள வெளியே அனுப்பிட்டு சாவி எடுத்து எங்ககிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் உரிமை கோர முடியாது, அது வந்து வங்கியோட உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐ மீன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயும் என்ன பண்ணுறாங்க, நிபந்தனைகள் அண்ட் விதிமுறைகள்லேயே அதை மென்ஷன் பண்ணுறாங்க. மேலும் இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு சிம்பாலிக் பொசிஷனில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுக்கிறீங்க, சப்போஸ் அவர் கோர்ட்டுக்கு போகிறாரு, அதில் வந்து பேங்குக்கு எதிராக நார்மலாக தீர்ப்பு போகாது. பொதுவாக வந்து ஒரு 95-98% வரைக்கும் பேங்குக்கு சாதகமாக தான் வரும். ஏதாவது 1-2 இதில் வந்து ஐ மீன் பேங்குக்கு எதிராக போகலாம். அப்படி பேங்குக்கு எதிராக போச்சு அப்படின்னு சொன்னால் இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு 30 லட்ச ரூபா கொடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டியை ஏலத்துக்கு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த 30 லட்ச ரூபா அந்த பேங்க்கில் நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருந்தீங்க, புரியுதுங்களா? ஏலத்தில் எடுத்துடுறீங்க, அந்த பணத்தை கொடுத்துட்றீங்க. அப்போது சப்போஸ் அந்த இது வந்து தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க. சப்போஸ் பேங்குக்கு எதிராக தீர்ப்பு போயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு வருஷம் 1.5 வருஷம் பேங்க்கில் இருந்ததில்ல, அதுக்கு அந்த 30 லட்சத்துக்கு வட்டி போட்டு உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, விதிமுறைகள் நிபந்தனைகள் அண்டு விதிமுறைகள்லே நாங்கள் அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம், நீங்கள் 30 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த 30 லட்ச ரூபா மட்டும்தான் நாங்கள் திருப்பி தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துக்குங்க. சரி, இதெல்லாம் எப்படின்னா, இந்த விற்பனைக்கு நீங்கள் சேல், ஐ மீன் அவங்க ஏலம் விட்றாங்க, நீங்கள் ஏலத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு ஒரு அண்டர்டேக்கிங் என்ன பண்ணுறாங்க, உறுதிமொழி உங்கள்கிட்ட வாங்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மேலே இருக்கிற அந்த 3 இது சொன்னால அந்த 3க்கும் நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் என்ன செய்வாங்க, உங்கள் ஏலத்தை அங்கீகரிப்பாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இல்லை நான் தரமாட்டேன் அப்படின்னு ஏலம் எடுத்த பிறகு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் கட்டின பணத்தை திருப்பி தரமாட்டாங்க, அந்த ஏலத்தையும் கேன்சல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து விதிமுறைகள், நிபந்தனைகள் ரெண்டு விதிமுறைகளில் போட்டிருக்காங்க. அதனால் ஏலம் எடுக்கிறவங்க சிம்பாலிக் பொசிஷன் ஆள் உள்ளே இருந்தாங்கன்னா இதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கங்க. சரிங்க, இது இப்போ எல்லா பேங்கும் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னா, ஒரு நான் பார்த்ததில் வந்து 1-2 பேங்க்கில், ஈவன் எல்ஐசியில் கூட அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் பேங்க் ஆஃப் பரோடாலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எந்தெந்த பேங்க்கில் இந்த மாதிரி கேட்குறாங்கங்கிறது தெரியாது. அதனால நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஏலம் எடுக்க முன்னாடி அந்த பேங்க்கில் ஏதாவது டெக்ளரேஷன் கொடுக்கணுமா, அண்டர்டேக்கிங் எதுவும் கொடுக்கணுமா, ஏதாவது நிபந்தனைகள் இருக்கா, அந்த நிபந்தனைகள் அண்ட் விதிமுறைகளை நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா மட்டும் ஏலத்தில் கலந்துங்க. இல்லைன்னா ஏலத்தில் கலந்துக்க வேண்டாம். புரோக்கர்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டு சகோதரர்களுக்கு சிம்பாலிக் பொசிஷனில் இருக்குது அப்படின்னா சிம்பாலிக் பொசிஷனில் இருக்கோ ஃபிசிக்கல் பொசிஷனில் இருக்கோ, ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வங்கியில் ஒரு முறை உங்களுடைய இவங்களுக்கு இருக்கு இல்லையா, உங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு வந்து நீங்கள் சொல்லும் பொழுது அந்த வங்கியில் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் தான் இந்த தொழிலில் இருக்கீங்க. இது ஒரு அன்பு வேண்டுகோள். ரைட்டு. வங்கி ஏல சொத்து விற்பனை வீடு நிலப்பரப்பு வந்து 4360 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 3500 சதுரடி, 5/51B பிங்க, இது எம்ஜிஆர் தெரு, சிறினும் சோழவரம், சென்னை 67, பொன்னேரி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 57 லட்சம். வங்கி ஏல சொத்து விற்பனை வீடு நிலப்பரப்பு 4360 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 3500 சதுரடி, 5/51B MGR தெரு, சிறினும் சோழவரம், சென்னை 67, பொன்னேரி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 57 லட்சம். சாவி பேங்க்கில் இருக்குது. நான் தான் அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் வந்து சாவி பேங்க்கில் இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டியை நான் என்ன செய்வேன், போடுவேன். ஆள் உள்ளே இருந்தாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி நான் போடுறதே இல்லை. சாவி நல்லா ஞாபகம் வச்சுங்க, சாவி பேங்க் கையில் இருந்தால் மட்டும்தான் நான் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே போடுறேன். அதனால் சாவி பேங்க்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி 2025, நேரம் மதியம் 2லேருந்து 5 6 மணி வரைக்கும். சொத்தை போய் பார்க்கணும் அப்படின்னா ஆய்வு செய்யும் தேதி வந்து 17 ஜனவரி 2025 மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு அழைக்கவும் பேங்க் ஆஃப் பரோடா 123 துகார் டவர்ஸு, ருக்மணி லட்சுமதி சாலை, எக்மோர், சென்னை 8. சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி மதியம் 2லேருந்து 6 மணி வரைக்கும். சொத்து ஆய்வு தேதி 17 ஜனவரி 2025 மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும். மேலும் வேணுங்கிறவங்க பேங்க் ஆஃப் பரோடா 123 துகா டவர்ஸு, இது RL சாலை, எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28885428 28 88 54 28. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளின் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். 99 87 47 80 64, 89 400 56 367, 9987478064, 8940056367. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். அப்படி இல்லைன்னா இவரை அழைக்கலாம் நீங்கள். 7639123939, 7639123939, 76 391 23 939. கடன் பெற்றவர் பெயர் திருமதி தேவி மீனாட்சி அவர்கள். கட்டி முடிக்கப்படாத அடுக்குமாடி நினைக்கிறேன். எதுக்கும் பேங்கில் செக் பண்ணிங்க. அடுக்குமாடி எண் வந்து G1 தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 795 சதுரடி, UDS 420 சதுரடி, மனையன் பிளாட் நம்பர் 109, மகாலட்சுமி நகர், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 16,60,000. சாவி பேங்கில் இருக்குது. கடன் பெற்றவர் பெயர் திருமதி தேவி மீனாட்சி அவர்கள். இது முடிக்கப்படாத அடுக்குமாடி, ஃபினிஷ் பண்ணல, அன்ஃபினிஷ்டு. அடுக்குமாடி எண் G1, பேங்கில் செக் பண்ணிங்க. தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 705 சதுரடி, UDS 420 சதுரடி, மனையன் வந்து 109, மகாலட்சுமி நகர், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 14,60,000. சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி மதியம் 2லேருந்து 6 மணி வரைக்கும். சொத்து ஆய்வு தேதி 18 ஜனவரி மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு பேங்க் ஆஃப் பரோடா 123 துகா டவர்ஸு, ருக்மணி லட்சுமதி சாலை, எக்மோர், சென்னை 8. ஃபோன் 044 28 88 54 28, 044 28 88 54 28. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் மொபைல் வந்து 99 874 750 64, 89 400 56 367, 9987 478064, 894 00 56367. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது அலையுங்கள் 7639123939, 7639123939. கடன் வாங்கியவர் பெயர் திருமதி தேவி மீனாட்சி அவர்கள். கட்டி முடிக்கப்பட்டது. அவங்களுக்கே 2 ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதில் தான் ஒன்று இது வந்து G2 தரைத்தளம் தான். கட்டப்பட்ட பகுதி 845 சதுரடி, 446 சதுரடி, UDS. இது 2 ப்ராப்பர்ட்டியில் அது ஒரு ப்ராப்பர்ட்டி, இது ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. G2 தரைத்தளம் 845 சதுரடி, 446 சதுரடி UDS.
மனை எண் 109, மகாலட்சுமி நகர், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 17,60,000, 17,60,000. சாவி பேங்க்கில் இருக்குது. 22 ஜனவரி 2025 ஏழாம் தேதி மதியம் 2லேருந்து 6 மணி வரைக்கும். சொத்து ஆய்வு தேதி 18 ஜனவரி மாலை 3லேருந்து 5. மேலும் தகவலுக்கு பேங்க் ஆஃப் பரோடா 123 துகா டவர்ஸு, ருக்மணி லட்சுமி பீச் சாலை, சென்னை எக்மோர் அணுகவும். 7 தேதி 22 ஜனவரி மாலை 2லேருந்து 6. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 18 ஜனவரி 2025 3லேருந்து 5 மணி வரைக்கும். தொலைபேசி எண்கள் வந்து 044 28 88 64 54 28, C 28885428. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் மொபைல் நம்பர் வந்து 99 87 47 80 64, 9987478064, 9987478064, 8940056367, 8940056367. இந்த சொத்திற்கு வங்கிக் கடன் ஏற்பாடு செய்கிறோம். அல்லது அழையுங்கள். 7639123939, 7639123939. கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் பாண்டியன் அவர்கள். 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் அவருக்கே இருக்குது. ரெண்டுமே ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண்கள் வந்து ஏ தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி 823 சதுரடி, யூடிஎஸ் வந்து 389 சதுரடி, விலை வந்து 43 லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் பாண்டியன் அவர்கள். 2 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண்கள் ஏ தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 823 சதுரடி, யூடிஎஸ் 389 சதுரடி, விலை 43 லட்சம். அடுக்குமாடி எண் இ ரெண்டாவது மாடியில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 905 சதுரடி, 427.75 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 43 லட்சம். ரெண்டாவது சொத்து வந்து அடுக்குமாடி எண் வந்து இ ரெண்டாவது ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி 905 சதுரடி, 427.75 சதுரடி, விலை வந்து 43 லட்சம். மனை எண் வந்து 9, அதனஞ்சேரி கிராமம், ஸ்ரீ காமாட்சி அம்மன் நகர், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பேங்கில் இருக்குது. மனை எண் வந்து 9, அதனஞ்சேரி கிராமம், ஸ்ரீ காமாட்சி அம்மன் நகர், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி 2025 மாலை 2லேருந்து 6. சொத்தை இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் பார்க்கணுன்னா 18/1/2023 மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. 7 தேதி வந்து 22 ஜனவரி 2லேருந்து 6 மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 18 ஜனவரி 3லேருந்து 5 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க பேங்க் ஆஃப் பரோடா 123 டுகா டவர்ஸ், ருக்மணி லட்சுமி சாலை, எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28 88 54 28, 044 2888 548 5428. அங்கீகரிக்கப்பட்ட ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஃபோன் நம்பர் வந்து 9987478064, 9987478064, 8940056367, 8940056367. இந்த சொத்திற்கு வங்கிக் கடன் ஏற்பாடு செய்கிறோம். அழையுங்கள். 7639123939, 7639123939. கடன் வாங்கிய பேர் திரு ராஜா திலீப் சார் அவர்கள். அடுக்குமாடி எண் ஏலத்துக்கு வந்திருக்கு. C4 1117 பில்டப் ஏரியா, 583 சதுரடி, யூடிஎஸ், செகண்ட் ஃப்ளோரு, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. மனை எண் வந்து 4, SVS garden, Venkateswara Nagar, Anakaputhur, Chennai. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு ராஜா திலீப் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து C4, கட்டப்பட்ட பகுதி இப்போ 1117 சதுரடி, யூடிஎஸ் 583 சதுரடி, செகண்ட் ஃப்ளோர், மூடப்பட்ட கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. மனை எண் வந்து பிளாட் எண் 4, SVS garden, Venkateswara Nagar, Anakaputhur, Chennai. 29,25,000 வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ். சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி 2லேருந்து 6 மணி வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் செத்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னா 18 ஜனவரி 2025 3லேருந்து 5 மணி வரைக்கும். 29,25,000 சாவி பேங்கில் இருக்குது. 22 ஜனவரி 2025 7 தேதி மதியம் 2லேருந்து 6 மணி வரைக்கும். சொத்தை இன்ஸ்பெக்ஷன் பண்ணால் 18 ஜனவரி 2025 மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு அழைக்கும் பேங்க் ஆஃப் பரோடா, 123 துகா டவர்ஸ், ருக்மணி லட்சுமி சாலை, சென்னை எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28 88 54 28 28 88 54 28. Authorised officers mobile number வந்து 99 874 780 64, 9987478064, 8940056367, 8940056367. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது அழையுங்கள். 76 391 23 939, 7639123939. கடன் வாங்கிய பெயர் திரு ஸ்ரீ மெஸ்ஸஸ் ஸ்ரீ சாய் கன்ஸ்ட்ரக்ஷன். 2 ஃப்ளாட்ஸ் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் F2, கட்டப்பட்ட பகுதி 840 சதுரடி, யூடிஎஸ் 443 சதுரடி. கடன் வாங்கிய பேர் திரு ஸ்ரீ சாய் கன்ஸ்ட்ரக்ஷன். 2 ஃப்ளாட்ஸ் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் F2, கட்டப்பட்ட பகுதி 840 சதுரடி, யூடிஎஸ் 443 சதுரடி, 21,80,000. இன்னொன்று வந்து அடுக்குமாடி எண் வந்து F3, கட்டப்பட்ட பகுதி 821 சதுரடி. இதுக்கு அவங்க கோட் பண்ணிக்க பிரைஸ் 21,30,000. சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி மாலை 2லேருந்து 6. சொத்து இன்ஸ்பெக்ஷன் 18 ஜனவரி. 21,80,000. அடுக்குமாடி F3 வந்து 821 சதுரடி, 21,30,000. சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 22 ஜனவரி 2025 மாலை 2லேருந்து 6. சொத்து ஆய்வு செய்யும் தேதி வந்து 18 ஜனவரி 2025 3லேருந்து 5 மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு பேங்க் ஆஃப் பரோடா, 123 துகா டவர்ஸு, RL சாலை, எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28 88 54 28, 28 88 54 28. Authorised officers mobile number வந்து 99 874 780 64, 9987478064, 8940056367, 8940056367. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம் அல்லது அழையுங்கள். 7639123939, 7639123931, 76 391 23 939. கடன் பெற்றவர் பெயர் திரு எம் உபேத்துல்லா அவர்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து F2 first floor, கட்டப்பட்ட பகுதி 517 சதுரடி, UDS 278 சதுரடி, மனை எண் 788 ஸ்ரீ வெங்கடேஸ்வர நகர், அனகாபுத்தூர், சென்னை. வங்கி கோட்பணி பரிசு 21,30,000. கடன் பெற்றவர் பெயர் திரு எம் உபயத்துல்லா அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து F2 first floor, கட்டப்பட்ட பகுதி 517 சதுரடி, UDS 278 சதுரடி, மனை எண் வந்து 7 மற்றும் 8, ஸ்ரீ வெங்கடேஸ்வர நகர், அனகாபுத்தூர், சென்னை. வங்கி கோட்பணிக்கு பரிசு 21,30,000. சாவி பெங்களூருக்கு 22 ஜனவரி 2025 மாலை 2லேருந்து 6 மணி வரைக்கும். சொத்து ஆய்வு செய்யும் தேதி வந்து 18 ஜனவரி 2025 மாலை 3லேருந்து 5. மேலும் தகவலுக்கு பேங்க் ஆஃப் பரோடா 121 துகா டவர்ஸ், லட்சுமணி சாலை, எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28 88 64 28. மாலை 2லேருந்து 6 மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து 18 ஜனவரி மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு பேங்க் ஆஃப் பரோடா 121 துகா டவர்ஸ், ருக்மணி லட்சுமிபதி சாலை, எக்மோர், சென்னை 8. தொலைபேசி 044 28 88 54 28. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் ஆத்தரைஸ்டு மொபைல் ஆஃபீஸர்ஸ் 99 874 70 780 64 89 400 56 367 99874 78064 8940056367. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது அழையுங்கள் 7639123939 76 391 23 939. கடன்தாரர் பெயர் 5 வெக்டார்ஸ் LLP. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்கும் கட்டப்பட்ட பகுதி 505 சதுரடி, 370 சதுரடி, UDS. அடுக்குமாடி G2 ground floor, Sharmila apartments, கதவு எண் 2, பழைய எண் 4, மகேஸ்வரி நகர், ராதா நகர், குரோம்பேட்டை. கடன் பெற்றவர் பெயர் 5 வெக்டார்ஸ் LLP. அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி 505 சதுரடி, UDS 371 சதுரடி, அடுக்குமாடி எண் G2 ground floor, Sharmila apartments, கதவு எண் 2, மகேஸ்வரி நகர், மகேஸ்வரி தெரு, ராதா நகர், குரோம்பேட்டை, சென்னை 44. சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 21 லட்சம். சொத்து 10 ஜனவரி 2025 வந்து உங்களுக்கு வந்து இது 2025 நீங்கள் சொத்து ஆய்வு பண்ணிக்கலாம். காலை 11லேருந்து 12:30 வரைக்கும். 7ஆம் தேதி 28 ஜனவரி காலை 10:30லேருந்து 11:30. மேலும் தகவலுக்கு ICICI வங்கி SP 24 Ambattur industrial estate, Chennai 58. தொடர்பு கொள்ளலாம். மொபைல் 7550214251. சாவி பேங்கில் இருக்குது. 21 லட்சம். சொத்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணால் ஜனவரி 10 2025 காலை 11லேருந்து 12:30. 7ஆம் தேதி 28 ஜனவரி காலை 10:30லேருந்து 11:30. வேணுங்கிறவங்க ICICI வங்கியை தொடர்பு கொள்ளலாம். SP Ambattur industrial estate, Chennai. Mobile 7550214251 75 502 14 251. கடன் வாங்கிய பேர் திரு ஆர் ஜெயபிரகாஷ் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் இந்த இ 2வது ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி 1015 சதுரடி, UDS 497 சதுரடி, கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. மனை எண் வந்து 98, RSC flats, Alagesan நகர், கொளபாக்கம், வண்டலூர் அருகில், சென்னை 48. கடன் வாங்கிய பேர் திரு ஆர் ஜெயபிரகாஷ் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து E2, second floor, கட்டப்பட்ட பகுதி 1015 சதுரடி, UDS 497 சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. மனை எண் வந்து 98, பிளாட் நம்பர், அரசி ஃப்ளாட்ஸு, அழகேஷ் நகர், கொளபாக்கம், வண்டலூர் அருகில், சென்னை 48, 27,90,000. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தொடர்புக்கு சவுத் இந்தியன் வங்கி, 43 தரைத்தளம், ஹமீடியா மையம், ஹாடஸ் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 6. தொலைபேசி 044 28 28 11 09. சவுத் இந்தியன் பேங்கு, தரைத்தளம், ஹமீடியா மையம், ஹேடஸ் சாலை, 28 28 11 09. அல்லது திரு பாலகோபால் சாரை அழைக்கலாம். 63 79 30 38 22, 6379303822, 6379303822. அருண் அல்லது திரு அருண்குமார் சாரை அணுகலாம். 98 94 64 72 20, 9894647220, 9894647220. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கலாம். இல்லை இந்த சொத்தை முடிச்சு கொடுக்கனாலும் என்னை கூப்பிடுங்க. 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறேன்னா, நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் போடுற நான் புதுசு புதுசாக வீடியோ போடும்போது வந்து கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். அதனால தான் உங்களை லைக் போட சொல்லுது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோ குறித்துகளை அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்கும். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை.